வாழ்க்கையில் ரெண்டு வகை உண்டு. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன் அப்படின்னு ஒரு செட்டு, கிடைச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம் எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரியான டைப்பில் உள்ள வாழ்க்கை போதும் அப்படின்னு இழுத்துட்டு போகிறதுங்கிறது ஒரு ஸ்டைல். இப்போது இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, நான் இப்படித்தான் வாழுவேன் அப்படின்ற ஒரு சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கைக்குள்ளே போகிறது யாருக்கு முடியும் அப்படின்னா, குருவும் சூரியனும் ஒன்று சேர்ந்துருக்கணும். ஒன்று சேர்ந்துன்னா 10 டிகிரிக்குள்ளே வந்துடக்கூடாது, அதாவது அஸ்தமனம் ஆயிடக்கூடாது. குரு அஸ்தமனம் ஆகாத தூரத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்ததுன்னா சூரியனும் குருவும் ஒரே ராசிக்குள்ளே, அது வந்து சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சிவராஜ யோகம் இருந்ததுன்னா வாழ்க்கையில் வந்து அவ்வளோ உயரத்துக்கு போவாங்க சார். சாதாரண குடிசை வீட்டில் பிறந்திருந்தா கூட கோபுரத்தில் போய் உட்கார வச்சுவிடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி அரசாங்கத்தில், அரசியலில் தலைமை பொறுப்புக்கு வர்றதுங்கிறது, லீடர்ஷிப் குவாலிட்டி வர்றதுங்கிறது, அது மாதிரி பெரிய யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த சூரியன் குரு காம்பினேஷனில் குருவோ சூரியனோ ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால், எடுத்துக்காட்டாக மேசத்தில், மீனத்தில், தனுசில், சிம்மத்தில் இப்படி வந்து இந்த சிவராஜ யோகம் வந்து உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு என் ஜாதகத்தில் சிவராஜ யோகம் இருக்குது, நீ சொன்ன மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா சாதாரணமாக தயார் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. வாஸ்தவம் தான், ஒத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, அதை பூரத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அதில் ஒரு விஷயம் பாருங்கள், நீங்கள் அதுக்கேற்ற சக்ஸஸ் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், குருவும் சூரியனும் அஸ்தமனம் ஆயிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொன்னேன். குரு அஸ்தமனம் ஆகக்கூடாதுன்னு. சப்போஸ் அஸ்தமனம் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்குன்னு சிவராஜ யோகம் இல்லாமல் போயிடும்னு அர்த்தம் இல்லை, இருக்கும், அதனுடைய வால்யூம் குறைவாக இருக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, உங்களுக்கு இந்த யோகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் அரசியல் போக்குவரத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஈடுபட்டிருக்க துறை, அதாவது நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் பல பேருக்கும் வழிகாட்டியாகவும், பல பேர்த்துக்கும் வந்து டியூட்டராகவும், நிறைய பேர்த்துக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் இருப்பீங்கிறதுல சந்தேகமே கிடையாது சார். அதான் சிவராஜ யோகம். நல்ல வலுவான யோகம். வயசான காலம் வரைக்கும், அந்திம காலம் வரைக்கும் இந்த யோகத்தை பரிபூரணமாக அனுபவிப்பாங்க இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா.